ஒரு முறை ஒரு தம்பி வந்து கேட்டார், இந்த கிறிஸ்தவங்கெல்லாம் ரொம்ப ஏமாத்துறாங்க, பரலோகம் ஒன்றே இல்லை, நீங்கள் வந்து எப்படி பரலோகம் அப்படின்னு நீங்கள் அறிவிக்கிறீங்க? பாஸ்டர் வந்து நீங்கள் பரலோகத்தை பார்த்துருக்கீங்களா? பரலோகம் பரலோகம்னு சொல்கிறாங்களே, யார் பார்த்தது? செத்த பிறகு அவன் எங்கே போகிறான், யார் பார்த்தது? இப்போ நான் அவருக்கு தாழ்மையாக சொன்னேன், தம்பி, பரலோகம் என்று ஒன்று நான் பார்க்கல, ஆனால் எனக்கு ஒன்று தெரியும், பரலோகம் இருக்குது. ஏன் தெரியுமா? இந்த பரலோகம் என்று சொல்லுகிறதை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துனார், நான் போவேன், நான் போய் சேர்ந்த பிறகு நான் உங்களோடு என்றென்றைக்கு இருக்கும்படி என்னுடைய ஆவியை நான் அனுப்புவேன், தேற்றவாளனை அனுப்புவேன். அவர் உங்களிடத்திலே வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் இனி வரும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார் அப்படின்னு சொல்லி பிரசங்கம் பண்ணிட்டு அவர் போயிட்டார். ஒரு உதாரணமாக நான் உனக்கு சொல்லணுமானா, நான் அப்போ பல வருஷங்களுக்கு முன்பதாக நான் சொன்னேன், தம்பி, நான் வந்து துபாயை பார்த்ததே இல்லை. சொல்லிக்கிறாங்க நிறையா பேர், அப்படி ஒரு துபாயின்னு ஒன்று இருக்கிறதாக சொல்லிக்கிறாங்க, பட் நான் பார்த்ததில்லை. ஒரு நாள் என்னுடைய சபையினுடைய ஒரு பெலிவர் வந்து என்கிட்ட வந்து, ஐயா எனக்கு துபாயில் வேலை கிடச்சிருக்கு, நான் துபாய்க்கு போகிறேன், ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். நான் அவரை ஜெபம் பண்ணேன். அவரை வழி அனுப்புறதுக்கு நான் ஏர்போர்ட்டுக்கு போனேன். அப்போ இந்த மாதிரி கெடுபிடியெல்லாம் உள்ள ஒரு நேரம் இல்லை, நல்லா பக்கத்தில் வரைக்கும் நம்ம போகலாம், நல்லா அனுமதிச்சிருந்தாங்க. அப்போ நான் அவரை ஜெபம் பண்ணி அவரை அனுப்பிச்சிட்டு அவர் பக்கத்தில் போக வேண்டிய இடத்துக்கு போனார். ஃப்ளைட்டில் ஏறினார். ஃப்ளைட்டில் ஏற கையை காட்டினார். ஃப்ளைட் ஏறு வரைக்கும் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தேன். டோர் க்ளோஸ் ஆச்சு, அவர் ஏறி போயிட்டார். எனக்கு தெரியும் அந்த ஃப்ளைட் எங்கே போக தெரியாது, கொஞ்ச நேரத்தில் கண்ணு மறைஞ்சு போயிடுச்சு. ஆனால் ஒரு அடுத்த நாள் அவர் வந்து என்னுடைய ஃபோன் பெல் அடித்தது. நான் போய் எடுத்தா, ஐயா பிரைஸ் அலாட், நான் போய் துபாய் சேர்ந்துட்டேன் ஐயா அப்படின்னாரு. அப்போ நான் விசுவாசிக்கிறேன், நான் துபாயை பார்த்ததில்ல, இவர் துபாயில் போய் சேர்ந்துட்டார். இவர் சேர்ந்ததுனால அங்கிருந்து என்னோடு தொடர்பு கொண்டார். இப்போ ஒரு வாரம் பொறுத்து அவர் எனக்கு ஒரு கடிதம் எழுதினார். நான் துபாயில் போய் சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு விரிவான ஒரு கடிதத்தை அவர் எழுதினார். இப்போ அடிக்கடி எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, நான் அவரோடு ஃபோன் பண்ணுறேன். ரெண்டு பேரும் கான்டாக்டில் இருக்கிறோம். ரெண்டு பேரும், அவர் நான் இந்தியாவை பார்க்குறேன், அவர் துபாயில் இருக்கிற, ரெண்டு பேரும் தொடர்பு கொள்ளுகிறோம், ரெண்டு பேரும் ஐக்கியப்படுறோம். இப்போ எனக்கு நிச்சயமாக தெரியும், நான் துபாயை பார்த்ததில்லை, ஆனால் துபாயில் என் நண்பன் இருக்கிறான், அங்கே உயிரோடு இருக்கிறான், அதனால துபாயின்னு ஒரு பட்டணம் இருக்குது அப்படிங்கிறத நான் விசுவாசிக்கிறேன்.
எனக்கு அனுமதி கிடைக்குமானால் நான் ஒரு நாள் துபாயை போய் நான் பார்ப்பேன். அது இருக்குது, நான் விசுவாசிக்கிறேன். என் கண்ணால் காட்டா கூட அவங்க விசுவாசிக்கிறேன். அதுபோல் ஆண்டவர் என்ன சொன்னார்னா, ஒருத்தனும் பரலோகத்தை பார்த்ததில்லை. ஆனால் ஏன் சொன்னார், நாம் போய் சேர்ந்த பிறகு நான் தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியை உங்களிடத்தில் அனுப்புவேன். அவர் வந்து உங்களுக்கு பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இவங்க காத்திருக்காங்க. ஏன் சொன்ன தூதர்கள் சொன்னாங்க, நீங்கள் மேலே போகும்போது சொன்னாங்க, எப்படி போனாரோ அப்படி திரும்ப வருவார். இப்போ இவங்க மேலறையில் காத்திருந்தாங்க. ஏன் சொன்னபடி பெந்தகோஸ்தே என்ன நாள் வந்தபோது பரிசுத்த ஆவியானவர் இறங்கி அவர்கள் எல்லாரையும் பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணினார். அவர்கள் தேவன் தந்த வரத்தின்படியே அவர்கள் வெவ்வேறு பாஷைகளை பேசி தேவனை புகழ்ந்தார்கள். இப்பதான் பாருங்க, இது வரைக்கும் கோழைகளாய் இருந்த பேதுரு சீசர்கள் பயந்தாங்கொள்ளிகளாய் இருந்தவங்க அவங்க தைரியமாய் உயிர்த்தெழுதலை பிரசங்கம் பண்ணின காரணம் என்னன்னா, இந்த உலகத்துல முடிஞ்சாலும் நமக்கு என்ன இருக்கு? பரலோக வாழ்க்கை இருக்கு. இந்த சரீரம் அழிஞ்சாலும் நமக்கு அந்த பரலோகம் இருக்கிறது. என்ன, இயேசு போய் சேர்ந்துட்டாரு. அவர் சேர்ந்ததுக்கு அடையாளமாக அவர் பரிசுத்த ஆவியை தந்தருளினாரு. அந்த ஆவியை பெற்ற பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில ஆவியானவர் கூட இருந்து நடப்பிக்கிற கிரியைகள் அவர்கள் பார்த்தபோது அவங்களுக்கு ஒன்று தெரிஞ்சது, பரலோகம் உண்மை. அங்க போய் ஆண்டவர் சேர்ந்துட்டாரு, அங்கிருந்து அடையாளமாக இந்த ஆவி அனுப்பி இருக்கிறார். இது இவருடைய அனுபவம். இது ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய அனுபவம். ஆகையினால் தான் பவுல் சொல்லும்போது, பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் நாம் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே உண்டென்று அறிந்திருக்கிறோம் என்று எழுதி கீழே எழுதுவார். ஆவி என்னும் அச்சாரத்தை தந்தவரும் அட்வான்ஸை கொடுத்துட்டாரு. அட்வான்ஸை கொடுத்துருக்காரு. அச்சாரத்தை கொடுத்தவர் அவரே. இந்த நான் உன்னை மீட்டுக் கொள்ளுவேன், நான் உன்னை சேர்த்து கொள்ளுவேன் என்பதற்கு அட்வான்ஸ் அச்சாரம் கொடுக்கப்பட்டது ஆவியானவர். நான் தாழ்மையை சொல்ல, அதனால தான் தைரியமாக நான் சொல்லுவேன், ஆண்டவர் நமக்கு ஆவி என் அச்சாரத்தை ஏன் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த பரலோகத்தினுடைய நிச்சயத்தை நமக்கு கொடுப்பதற்காக. நாம் இன்றைக்கு கர்த்தருடைய கிருபையினாலே அந்த ஆவியானவரை அந்நிய பாஷையோடு நாம் பெற்று ஆவியிலே மகிழ்ந்து களி கூறுகிறதனுடைய காரணம் என்ன? அவருடைய ஆவி நமக்குள்ள இருக்கிறதுனாலே நாம் அவரோடு நிலைத்திருக்கிறோம். நிச்சயமாய் அவர் வருவார் என்பது நமக்கு ஒரு அஷூரன்ஸ், நமக்கு ஒரு நித்தியம். பரலோகம் என்பது ஒரு நித்தியம்.
அதுபோல இந்த ஆராதனை என்று சொல்லுகிறது இந்த உலகத்திலே நிழலாட்டமான ஒரு ஆராதனை இருந்தாலும் இதனுடைய மெய்யான ஆராதனை எங்கே காணப்போகிறோம் என்று சொன்னால் நித்தியத்திலே, பரலோகத்திலே.